அஞ்சலி இருந்துட்டு பைரவிய வீட்ட விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவி ஒரு பயங்கரமான மாஸ்டர் பிளான போட ஆரம்பிச்சுர்றா. "ஏ அஞ்சலி, இதுக்கு மேல உன்ன நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. என்னையே அதாவது நான் தான் முதல்ல அந்த வீட்டுக்கு உன்ன கூட்டிட்டு வந்தேன். இலக்கியாவ அழிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் உன்ன கூட்டிட்டு வந்தேன்." அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, என்னையே நீ வந்து இது மாரி பண்ணிட்டு இருக்கியா? இந்த வீட்ல இருக்கக்கூடாது. இந்த வீட்ட விட்டு தொரத்தணும் அப்படிங்கிற மாரி பார்க்கிறியா? இனிமேலும் நான் உன்ன விடமாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த பைரவி இப்போ அஞ்சலிக்கு எதிரா திரும்ப ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே அஞ்சலியோட பிளான் எல்லாத்தையுமே தெரிஞ்சா கண்டிப்பா பைரவிய சும்மா இருக்க மாட்டாங்க. அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய மொத்த சொத்தையுமே ஆட்டைய போடணும் அப்படின்ற மாரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இப்போ என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம பைரவி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் பேர்ல சொத்து இருக்கு. அதே மாரி இனிமே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. நம்ம சொல்றது தான் இந்த வீட்ல எல்லாமே நடக்கும். நம்ம சொல்றபடி தான் எல்லாருமே கேட்டாகணும் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வேற வழியே இல்ல. அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா கழுத்த புடிச்சு வெளிய தள்ளி தான் ஆகணும். அஞ்சலி ரொம்ப கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையால இந்த அஞ்சலியோட கழுத்த புடிச்சு நெரிச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்ட விட்டு வெளிய தள்ள போறாங்க. பைரவி இது எல்லாத்தையுமே சாதிப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் இல்லாம பைரவி ஒரு வேஸ்ட்டு அப்படின்ற மாரி தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இத்தன நாளா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிய ரொம்ப ஓவரா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ பைரவி எது சொன்னாலுமே கார்த்திக் நம்பக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய வச்சுட்டு இல்ல. ஏன்னா ஏற்கனவே வந்து அஞ்சலி குழந்தை பெத்துக்கிறேன், குழந்தை பெத்துக்க முடியாத ஒருத்தி. அவ வந்து பார்த்தீங்கன்னா நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்ற மாரி சொல்லி ஏமாத்துனாங்க. அப்பவே இந்த அஞ்சலியோட சுயரூபத்த தெரிஞ்சுட்டு இருந்திருக்கணும். சரி ஓகே, யாரா இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வந்து திருந்துவாங்க அப்படின்ற மாரி நினைச்சாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி எப்பவுமே திருந்த மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே நிரூபிச்சுட்டா. இப்போ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமே அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்ற மாரி நினைக்க மாட்டாங்க. ஏற்கனவே கௌதமும், இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள அஞ்சலிய வந்து எதுக்காக கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா, கார்த்திக்கோட வந்து சேர்ந்து வாழட்டும். அவ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மறந்து மன்னிச்சு வாழட்டும் அப்படின்ற மாரி நினைச்சாங்க. ஆனா இவ்ளோ பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதிர்பார்க்கவே இல்ல. இப்போ பைரவியோட பிளான் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதாவது இந்த சிந்தாமணி, அதுக்கப்புறம் அஞ்சலி 2 பேருமா சேர்ந்து பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி முன்னாடியே சொல்லிட்டாங்க. இந்த பைரவி இங்க இருந்தா கண்டிப்பா பிரச்சனை தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதனால வேற வழி இல்ல. இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பைரவிய துரத்தி தான் ஆகணும் அப்படின்ற மாரி அஞ்சலி நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா பைரவி இருந்துட்டு, நான் இப்பவே எல்லாத்துக்குமே பிளான் பண்ண போறேன். அதாவது முதல்ல கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. கார்த்திக் நார்மலா இருந்தவரு அஞ்சலி என்ன ஏத்தி விட்டா அப்படின்றது தெரியல. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா பைரவிய நீங்க இந்த வீட்ல இருக்கிறதுனா இருங்க, இல்லன்னா இந்த வீட்ட விட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாரி வந்து சொன்னாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் இருந்துட்டு அதாவது கார்த்திக் இப்படி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கு ரொம்ப அதிர்ச்சியாச்சு. கடைசியில இப்போ இந்த அஞ்சலி இனிமே இந்த வீட்ல இருக்கக்கூடாது. இந்த வீட்ட விட்டு முதல்ல அடிச்சு தொரத்தணும் அப்படின்ற மாரி வந்து முடிவு பண்ணி, இந்த மாரி வேலை எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அஞ்சலியோட அந்த சொத்து எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அது எல்லாத்தையுமே வந்து அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி தன் பேருக்கு மாத்துறதுக்காக அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க 2 பேரையும் போய் பார்த்துட்டு வர்றதுக்காக போறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா, உன் பேருக்கு மாத்தணும் அப்படின்னா, நீ கண்டிப்பா ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு தான் ஆகணும். அதாவது பைரவி விரட்டுறதையும் தாண்டி, அடுத்ததா கார்த்திக் கிட்ட இருந்து பிரியணும் அப்படின்ற மாரி சொல்லி, ஏற்கனவே அஞ்சலியோட பிளான் அதுதான். அவ அந்த சொத்து எல்லாமே அவ பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னா, ஈஸியா நம்ம கார்த்திக்க தூக்கி போட்டு போயிட்டே இருப்பா. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ பைரவி ஒரு மாஸ்டர் பிளான பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அதாவது கார்த்திக்கோட பேர்ல சொத்து டாக்குமெண்ட் இன்னும் என்னென்ன இருக்கோ, அது எல்லாத்தையுமே இந்த அஞ்சலியோட வீட்டுக்குள்ள கொண்டு போய் அதாவது அவளோட ரூம்குள்ள கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுர்றாங்க. அதாவது இந்த சிந்தாமணி இருக்காங்க இல்லையா? அவங்க கிட்ட குடுத்து வச்சுர்றாங்க. அதுவும் இல்லாம இந்த சிந்தாமணி, இந்த அஞ்சலி 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வீடியோ எடுத்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அது கார்த்திக்குக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக போகுது. அதாவது சீக்கிரமா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு மாத்த போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்றது. இத கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம அப்படியே திரு திரு திருன்னு முழிக்க போறாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும் இல்லையா? அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே தன் பேருக்கு மாத்தி ஆகணும் அப்படின்ற மாரி சொல்லி பயங்கரமா போராடிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. வேற வழியே கிடையாது. எப்படியாச்சும் இந்த ஒரு விஷயத்த நம்ம செஞ்சாகணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஏன்னா மொத்த சொத்துமே கிடைச்சது அப்படின்னா, அஞ்சலி தான் மொத்தமா வந்து பணக்காரி. அதுலயும் சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தன்னோட புருஷன விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி அவங்க பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்க அடிச்சு துரத்திட்டு இந்த சொத்த வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருக்கலாம் அப்படின்ற மாரி நினைச்சாங்க. அதுக்குள்ள இப்படி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது பைரவி இப்படி முந்திக்கிட்டு நம்ம அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா வீட்ட விட்டு அடிச்சு துரத்துவாங்க அப்படின்ற மாரி சொல்லி, கார்த்திக்குக்கு உண்மை எல்லாமே தெரிய வந்துடுது. அதாவது எஸ்எஸ்கே கூட சேர்ந்துகிட்டு, இந்த அஞ்சலி போட்ட பிளான்ல இருந்து அடுத்ததா மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டை போட்டு கார்த்திக் அடிச்சு விரட்ட போறாங்க அப்படின்ற வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்ததுனால, கார்த்திக் இருந்துட்டு, நீ இவ்ளோ நாள் கழிச்சியும், அதாவது இவ்ளோ நாள் ஆயுமே கூட என்ன வந்து பார்த்தீங்கன்னா என் மேல நம்பிக்கை இல்லாம, அதுவும் இல்லாம ஏன் என்னோட சொத்து எல்லாத்தையுமே நீ திருடிக்கிட்டு, அதுக்கப்புறம் என்ன இந்த வீட்ட விட்டு விரட்டணும்னு நினைக்கிறியா? இதுக்கு மேல நீ இங்க இருக்கக்கூடாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருப்ப. எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராடுற அப்படின்ற மாரி நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள இந்த மாரி விஷயங்கள்லாம் நான் நடக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷின்னு மதிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் பயங்கர கோவத்தோட சொல்லி, ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்ல இருக்கக்கூடாது அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தாமணி இருந்துட்டு கார்த்திக்கோட கால புடிச்சு கதறி அழுறாங்க. என் பொண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கோங்க மாப்ள. அவளுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படி இப்படின்ற மாரி சொல்லி, ஏற்கனவே அவங்க அம்மா சொன்னதுனால தான், அதாவது அவங்க அம்மா சொல்லி வளர்த்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு சரியா வளர்க்கல. அதுவும் இல்லாம இந்த அஞ்சலி இப்ப ரொம்ப ஓவரா ஆட்டம் போட ஆரம்பிச்சுட்டா. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிந்தாமணிய உதறி தள்ளிட்டு, இந்த அஞ்சலிய கழுத்த புடிச்சு வெளிய கொண்டு போய் தள்ள ஆரம்பிச்சுறாங்க. அந்த டைம்ல என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம அஞ்சலி திரு திருன்னு முழிச்சுட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தூக்கத்துல இருந்து எந்திரிப்பாங்க இல்லையா? அந்த மாரி எந்திரிக்க ஆரம்பிச்சுறாங்க. என்னடா இது இவ்ளோ பெரிய கெட்ட கனவா வருதே! அதுவும் இல்லாம பைரவிய இனிமே வச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா வேலைக்கு ஆகாது. பைரவிய முதல்ல இந்த வீட்ட விட்டு தொரத்தணும்.
அப்படின்ற மாரி அஞ்சலி அப்பதான் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே செய்ய போறா. அதுலயும் நம்ம கார்த்திக் கனவுல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் அதாவது உன்ன நம்பி என் அம்மா, என் அண்ணன், என்னோட அண்ணி எல்லாரையுமே நான் தப்பா நெனச்சுட்டேன். நான் இப்பவே போயிட்டு எல்லா சொத்தையுமே கௌதம் பேருக்கு மாத்தப் போறேன் அப்படின்ற மாரி சொன்னது. அஞ்சலிக்கு இது எல்லாமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா பைரவி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, தனக்கு எதிரா செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அதுக்கும் நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வேற வழியே கிடையாது. இப்போ சீக்கிரமா எல்லாத்தையுமே முடிக்கணும். முதல் வேலையா நம்ம கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய அந்த சொத்து எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு மாத்தணும். எப்ப இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறுவான் அப்படின்றது தெரியாது. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு வகையில நமக்கு ஆபத்தா இருப்பா அப்படின்ற மாரி சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒண்ணு இப்போதைக்கு சீக்கிரமா இந்த பைரவிய இந்த வீட்ட விட்டு விரட்டணும். அடுத்ததா இன்னும் கூடிய சீக்கிரத்துல அந்த சொத்தை எல்லாத்தையுமே தன்னோட பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாரி யோசிக்க ஆரம்பிச்சாராம். அதுக்காக தான் எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணி பேசுறது. ஆனா அந்த ஒரு நேரத்துல இப்படி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது நம்ம ரேவதி இருக்காங்க இல்லையா? அவங்க இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அஞ்சலி இவங்க 3 பேரும் சேர்ந்து கூட்டணியா அடுத்தடுத்த திட்டம் என்னென்ன போடுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ரேவதி கண்டுபிடிக்க போறாங்க. அது உண்மையிலேயே இவங்க எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தாக்ஷாயணி மூலியமா இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அவங்களோட உயிரையே காப்பாத்துனாங்க அப்படின்ற மாரி சொல்லி, அப்படி இருக்கும்போது நம்ம கௌதம்க்கும், இலக்கியாவுக்கும் இது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதி மூலியமா எல்லா விஷயங்களும் தெரிய வரப்போகுது. இந்த அஞ்சலி அடுத்ததா என்ன பிளான் பண்ண போறா? கார்த்திக்கு என்னென்ன தீங்கெல்லாம் விளைவிக்க போறா? மொத்த சொத்தையுமே இவ பேருக்கு மாத்த போறது இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க போறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம்க்கும், இலக்கியாவுக்கும் தெரிய வந்து நம்ம கார்த்திக்க காப்பாத்துறதுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போராட போறாங்க. உண்மையிலேயே நம்ம ரேவதி ஒரு நல்ல வேலைய செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அஞ்சலிய விரட்டுறதுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.